kovai Ukkadam பகுதியில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரை கண்டித்து 500க்கும் மேற்பட்ட அனைத்து சங்க ஆட்டோ ஓட்டுநர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அமைச்சர் சிவசங்கருக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டக்காரர்கள் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டம் தனியார் பைக் டாக்ஸி அனுமதியை கண்டித்தும் ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்த வலியுறுத்தியும் நடைபெற்றது. CITU Tamil Nadu auto ஓட்டுநர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் சிவாஜி செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்,
எம் சிவாஜி, தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனம் CITU மாநில பொதுச் செயலாளர். இந்த போராட்டம் என்பது ஏற்கனவே பல வருடங்களாக ஆட்டோ தொழிலாளிகளுடைய வாழ்க்கையை பாதிக்கிற சட்டவிரோத பைக் டாக்ஸியை தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி பல ஆண்டு காலம் நம்முடைய ஆட்டோ தொழிலாளிகள் போராடுகிறார்கள். அப்படி போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாடு சாலை போக்குவரத்து சம்மேளனம் CITU சங்கம் கடந்த 10ஆம் தேதி ஒரு போராட்டத்தை நடத்தி போக்குவரத்து ஆணையரிடம் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தபோது அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் பைக் டாக்ஸி தடை செய்யப்பட்டிருக்கிறது. பைக் டாக்ஸி இயக்குவது சட்டவிரோதம். பைக் டாக்ஸியை யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ, பைக் டாக்ஸி ஓட்டுகிறார்களோ அவர்களை கண்டறிந்து தினசரி ஒவ்வொரு மண்டல அலுவலகமும், போக்குவரத்து ஆணையாளர் மண்டல அலுவலகமும் போக்குவரத்து ஆணையாளர் அலுவலகத்திற்கு எத்தனை பைக் டாக்ஸி மீது ஒவ்வொரு நாளும் நடவடிக்கை எடுத்தோம் என்று சொல்லி அறிக்கை அனுப்ப வேண்டும் என்று சர்க்குலர் வெளியிடுகிறார்கள். அந்த சர்க்குலர் வெளியான அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் கார்பரேட் நிறுவனங்களின் ஆதரவாளர்களாக செயல்படக்கூடிய தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் அவர்கள் அப்படியெல்லாம் பைக் டாக்ஸிக்கு சட்டவிரோதம் என்று அனுமதி கொடுக்காமல் இருக்க முடியாது, ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது, அதன் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது என்று அறிவிக்கிறார் என்றால் இவர் ஒட்டுமொத்த ஆட்டோ தொழிலாளிக்கு எதிராக இருக்கிறார். தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் போக்குவரத்து தொழிலாளிகளுக்குத்தான் எதிராக இருக்கிறார் என்று சொன்னால் ஆட்டோ தொழிலாளிக்கும் ஒட்டுமொத்த ஆட்டோ தொழிலாளிக்கும் எதிராக இருக்கிறார். எனவே போக்குவரத்து துறை அமைச்சரை கண்டித்து அவர் பேசியதை வாபஸ் வாங்க வேண்டும், போக்குவரத்து ஆணையர் போட்ட பைக் டாக்ஸிக்கு தடை போட்ட அந்த உத்தரவை அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லித்தான் இன்றைய தினம் மட்டுமல்ல, வருகிற 19ஆம் தேதியும் தமிழகம் முழுவதும் ஆட்டோ தொழிலாளிகள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள். இந்த போராட்டம் என்பது ஆட்டோ தொழிலாளர்களுடைய உணர்வோடு சம்பந்தப்பட்டது. ஆட்டோ தொழிலாளர்களுடைய உணர்வுகளை கணக்கில் எடுத்து போக்குவரத்து துறை அமைச்சர் அறிவித்த அறிவிப்பை வாபஸ் வாங்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு ஆட்டோ தொழிலாளிகள் தக்க பதிலடி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை உணர்ந்து போக்குவரத்து துறை அமைச்சர் தன்னுடைய வாபஸ் வாங்க வேண்டும். போக்குவரத்து ஆணையாளர் போட்ட உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பின் சார்பிலும் தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனம் CIT சார்பிலும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இது முடியவில்லை என்று சொன்னால் போராட்டம் தமிழகத்தில் தீவிரமாகும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் அமைச்சரை சந்தித்திருக்கிறோம், போக்குவரத்து ஆணையாளரை சந்தித்திருக்கிறோம். கடந்த ஒரு வருஷத்திற்கு முன்னாடி இதே கோரிக்கையை வைத்து ஆட்டோ தொழிலாளிகள் போராடி அமைச்சரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய போது இதே அமைச்சர் சொன்னார், பைக் டாக்ஸிக்கு தமிழகத்திலே அனுமதி கொடுக்க முடியாது, அது சட்டவிரோத தொழில் என்று ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவர் இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் பைக் டாக்ஸிக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. இங்கே சொல்லுகிறார் என்று சொன்னால் எந்த அடிப்படையில் கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக அவர் செயல்படுகிறார் என்றுதான் சொல்கிறோம். மனு கொடுத்திருக்கிறோம், போக்குவரத்து ஆணையாளரை சந்திச்சிருக்கிறோம், போக்குவரத்து அமைச்சரை சந்தித்திருக்கிறோம், முதல்வரை சந்திக்க தேதி கேட்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த பிரச்சனையை சாதாரணமாக ஆட்டோ தொழிலாளிகள் விடுவதாக இல்லை. இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டும் வரை போராட்டங்கள் தொடரும் என்பதுதான் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க வேண்டியிருக்கிறது.